அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் புதுசு புதுசான பலன்கள் போடப்பட்டிருக்கு. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஐடி தான், SEIMS ASTRO SOLUTIONS. உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான பலன்களை அறியறதுக்கு, சுயஜாதகம் பார்க்கறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, அதுலேயும் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்றதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய காலகட்டம், அதாவது பயிற்சிகள் ஆரம்பிக்குது. பிப்ரவரியிலேருந்தே சில மாற்றங்கள் நிறைய தெரியுது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் சுயஜாதகம் பார்க்கறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 16/2/2025 மாசி மாதம் 4ஆம் தேதி, குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 2:16 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பின்னிரவு மறுநாள் காலையில் 4:30 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சங்கடஹர சதுர்த்தி இருக்குது. விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப முயற்சிகளை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:31க்கும் சூரியன் மறைவு மாலை 6:15க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. பகல் மாலை வந்து 3:30 முதல் 4:30 வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி ராகு காலம் எல்லாருக்கும் தெரியும், 4:30 மணிலேருந்து 6 மணி வரை இருக்குது. இன்றைக்கி சதுர்த்தி திதியில் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செய்யலாம், மந்திரம் செய்யலாம், தீ தொடர்பான வேலைகளை செய்யலாம். மங்களகரமான செயல்கள், அதாவது பூஜை புனஸ்காரம்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதி தான் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி சீமந்தம் செய்யலாம், பெயர் சூட்ட, சாமி கும்பிட, திருமணம், குடமுழுக்கு செய்ய, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, புது வீடு புக, உயர்பதையில் உள்ளவங்களை போய் பார்க்கறதுக்கு, மருந்து உண்ண, பூப்பணித நீராட்டு விழா செய்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இழப்பு, ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு அச்சம், கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு இன்னல், தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு தனம், கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு ஆக்கம். இன்னைக்கு நாள் முழுக்க சிறப்பான நாளாக தான் இருக்குது. இது என்னதான் இருந்தாலும் ஒற்றை வார்த்தை ராசி பலனில் எனக்கு ஒப்புதல் கிடையாது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து சந்தோஷமான நாளாக இருக்குது. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு விரைவாக முடிவெடுக்கிற கூட திறன் நல்லாவே இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட வெற்றி பெற வேணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த போக்கு காரணமாக நீங்கள் பல நன்மை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குகிற யோகம் உண்டு. செலவுகளும் இருக்குது, சந்தோஷங்களும் இருக்குது. மன நிறைவான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எதிர்கால பார்த்த காரியங்கள், வெற்றிகள் எல்லாமே தேடி வர நாளாக இருக்கும். சிலருக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனிமை திறனை வெளிப்படுத்தி, செயல்திறனை வெளிப்படுத்தி, நல்ல ஒரு திறமையை வெளிக்காட்டி வேலைகளை செய்யக்கூடிய, தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பமான உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு வலுப்படும். ஏற்றம் மிக்க நாளாகவும் மனநிறைவு மிக்க நாளாகவும் தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாடுறது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வரவு சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷத்தை தர மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி காரணமாக நல்ல ஒரு சிறப்பான ஆரோக்கியம், திடமான ஆரோக்கியம் இருக்குது. சுறுசுறுப்பாக இந்த நாளை குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன்ட்டு ஆடம்பர செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சுமூகமாக நடக்காது. உங்கள் வளர்ச்சியில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பிளான் பண்ணி ஏமாறாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் கட்டுப்பாடோட சுமூகமாக செயல்களை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும். உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தில் பெண்கள் வழியில் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முன்னேற்றம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான சூழ்நிலைகள் இருக்குது. பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. எந்த ஒரு முடிவும் அவசர முடிவு எடுக்காமல் நிறுத்தி நிதானமாக உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சுமூகமான சூழ்நிலை இருக்க வாய்ப்பில்லை. மகிழ்ச்சி, அதாவது பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் மறந்துட்டு சகஜமாக தொணக்கூட இன்னைக்கு பேசி பழகுனீங்கன்னா நாள் அமைதியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்தியாக இல்லை, வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் செலவுகள் செய்கிறன்ற பேரில் கடன் வாங்குகிற நிலைமை இருக்குது. கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி பதட்டமும் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பாட்டு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஆறுதல் தர கிடைக்க வாய்ப்புகளும் உண்டு. மற்றபடி நாள் நல்லாவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள்லாம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மனக்குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காமல் முடிவு செய்யாமல் இருக்கிறது நல்லது. தவிர்த்துட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களோட மனக்குழப்பம் தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உந்துதலாக அமைகிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையிற மாதிரி இருக்கும். உடல் வலிகள் வந்து போகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கூட தேவையில்லாத மனக்கசப்பு ஏற்படவும் பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. மனசும் புத்தியும் இன்னைக்கு தெளிவாக வச்சுக்கிட்டு புத்தியோடு செயல்பட்டீங்கன்னா வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நண்பர்கள் இன்னைக்கு வந்து ஒரு சிலருக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா உங்களோட வேலைகளை காரியங்களை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட தொடர்பு பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசணும். முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக போங்க. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ எழாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. சூடான வாக்குவாதம் ஏற்பட்டால் அமைதியாக இடத்த விட்டு காலி பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனால் செலவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியாது. இருந்தாலும் சில கஷ்டங்களை கடந்து வர வேண்டிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்க வேண்டியதும் அவசியமானதாக இருக்குது. எந்த ஒரு முடிவும் இல்லாமல் பொறுமையாக இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டிய ராசியாக மிதுன ராசி இருக்குது. கவனம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஜாக்பாட் நாளாக தான் இருக்குது. பணவரவு நல்லாவே இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் குறைவு கிடையாது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. கொஞ்சம் நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்களில் நல்ல மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனம் மூலியமா உங்களுக்கு பல நன்மைகள் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு அமையும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமும் நிம்மதியும் இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. சில காரியங்கள் சில விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைகளை பயன்படுத்தி வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றி தர மாதிரி இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் பாராட்டு பெற்று தர மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு வேலையில் இருக்குது. தொழிலையும் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நேரடியாக தெளிவாக புரிதலோட இன்னைக்கு நாள் போகிறனால சந்தோஷமும் திருப்தியும் மகிழ்ச்சியும் நிறையவே இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய முதலீடு செய்யறதுக்கு இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். திருப்தியான மனநிலை பண நிறை நிதி விஷயத்தில் நிறையவே இருக்குது. சாதிக்கவும் சிந்திக்கவும் ஏற்று முடிவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் ஆரோக்கியமும் இருக்குது. இனிமையாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி பொறுப்புகளும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்களால் சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவுகளால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உழைப்பு அதிகமாக தேவைப்படுது. கடின உழைப்பு மூலம்தான் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. கடினமான சூழ்நிலைகளை நம்பிக்கையோட சமாளிக்க வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டியதும் முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சியும் தேவைப்படுது. இன்னைக்கு வேலையில் பொறுப்போடு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகளை தவிர்க்க நல்ல ஒரு பொறுப்பான செயல்பாடு தேவைப்படுது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு கை கொடுப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையிலையும் தொழிலையும் மும்முரமாக இருக்குது. பணிகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலைப்படாமல் சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். பார்ட்னர்கள் கூட பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா வியாபாரத்தில் லாபம் குறையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா நல்லது. நெகட்டிவாக எதையும் யோசிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக்காமல் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பணம் கரையிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வீண் விரயம் ஆகிடும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெந்நீர் பருகிறதும் ஓய்வு எடுக்கிறதும் தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக பொறுமையோடு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தெளிவான மனநிலை கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு பெருசாகவும் எதையும் திட்டமிடாமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா சாதகமாக அமையும். இன்னைக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்கிறனால அமைதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பாட்டு கேட்குறதும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை ஈடுபடுத்தி கொள்வதும் மனசுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக பொறுப்புகளை சுமக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாளுங்க. எந்த ஒரு செயல்பாடும் உங்கள் பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளையோ தொழிலையோ பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் சகஜமான அணுகுமுறையும் இன்றைக்கி அவசியம். அவங்கக்கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போகும். தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது, சரண்டர் ஆகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கணிசமான தொகை சேமிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. சேமிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். செலவுகள் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனை இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்கனாலே போதுமானதாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள்ன்ற பேரில் விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத மாறுபட்ட கருத்துக்கள் அமையும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எதிர்பாராத விதத்தில் கிடைக்கிற நன்மையை பயன்படுத்திக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். தேவையில்லாத மன உளைச்சலில் சிக்காதீங்க. கூட பிறந்தவங்க வழியில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதுவும் உரிய நேரத்தில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா வெளி மாநில தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணங்களால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உறவினர்கள் வருகையும் சந்தோஷத்தை கொடுத்தாலும் விரயமாகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. எதுக்கும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பதட்டத்தினால தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழப்பமான எண்ணங்களை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது பிரச்சனைகளை ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. அப்போ தான் வந்து பிரச்சனை இல்லாமல் நாள் அமைதியாக போகும். முடிஞ்ச அளவுக்கு சீரியஸாக இல்லாமல் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை தெளிவுபடுத்துறது நல்லது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் கையிருப்பை கரைக்கிற மாதிரி இருக்குது. கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுனாலும் பரவாயில்ல, பணத்தை இழந்துட்டு தவிக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குறைஞ்ச சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு அமைதியாக இல்லாததுனால பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமான நாளாக, ரெட்டிப்பான விஷயங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து சுப பேச்சுகள் நல்ல பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வருமானம் அதிகமாகிற நாளாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளில் நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய நாளாக இருக்குது. செயல்களில் வெற்றி காண்பீங்க. விளையாட்டு போக்கில் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி சாதகமான நாள், சந்தோஷமான நாள், இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சந்தோஷமாக அதே மாதிரி இனிமையும் கலந்த ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக இருந்தாலும் நேரத்துக்கு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பணிகளை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் உங்களோட செயல்பாடும் திறமையும் பயன்படுத்தி நல்ல ஒரு தெளிவான திறன் முதற்கொண்டு லாபம் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது.
பார்ட்னர்களோட நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு தான், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிகளில் ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேர்மறையான போக்கு காரணமாக பாசிட்டிவான உங்களோட எண்ணங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை கரெக்டாக நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் முழு ஈடுபாடோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களுக்கு, முயற்சிகளுக்கு உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. சில சாதகமான பலன்கள் உங்களோட லட்சியங்களை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய தொடர்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். நண்பர்களோட இனிமையான தருணங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு வீட்டில் கொஞ்சம் பணி சுமை குறையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கும் பசங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுக்கும் இன்றைக்கி ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு அதிகம் இருக்குது. நாளை வந்து கரெக்டாக திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணியில் நல்ல முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனை பார்த்து கூட வேலை செய்கிறவங்கள, கூட தொழில் செய்கிறவங்களும் பார்ட்னர்களும் பொறாமப்படுற மாதிரி இருக்குது. புதிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க வேலையிலையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நட்பான அணுகுமுறை உண்டு. உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் பதிலுக்கு அன்பு செலுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் வலுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு கூடுற அளவுக்கு வாய்ப்பும் நிறையவே இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. திருப்தியான மனநிலையோட இன்னைக்கு முதலீடு செய்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு திறந்த ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தனுசு ராசிக்கு ஏற்ற மிக்க ஒரு நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து வியாபாரத்தில் கூட்டாளிகளோட உதவியால் நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இருந்தாலும் இன்னைக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டியது அவசியம். புதிய வண்டி வாகனம் வாங்குகிற எண்ணம் ஈஸியாக நிறைவேறதுக்கு முயற்சிகள் கொஞ்சம் தேவை. சேமிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வருமானம் இருக்குது. ஆனாலும் பெருசாக ரொம்ப நாளாக எதிர்பார்க்காம அமைதியாக புத்திசாலித்தனமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது.
எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே ஒரு முறைக்கு 2 முறை பின்விளைவுகளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கவனக்குறைவு காரணமாகவோ இல்லைன்னா உங்களோட மெத்தனம் காரணமாகவோ சில தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திறமையாக உங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு மேலதிகாரிகளோ இல்லைன்னா பார்ட்னர்களோட ஆலோசனை கேட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்படி முடியலன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பசங்களால் சில மனக்கசப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சுமாராக இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தத்தை தவிருங்க, வெளியில் சாப்பிட்றது தவிருங்க. வீட்டில் இன்றைக்கி குடும்பத்தோட முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனசுக்கு அமைதி உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி குழப்பமான மனநிலைகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டில் தோன்ற மாதிரி இருக்கும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளை எதையும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறதும், முக்கிய முடிவுகள் எதாம் எடுக்காமல் இருக்கிறதும் நல்லது. பயணம் செய்யும் போதோ இல்லைன்னா வேலை செய்யும் போதோ எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட ஆற்றலும் உற்சாகமும் குறைஞ்ச மாதிரி இருக்குது. மந்தமான சூழ்நிலைகள் இருக்குது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பெருசாக தேவையில்லை. அப்போ தான் உங்களுக்கு நாள் கொஞ்சம் சாதகமாக போகும். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக யோசிக்காதீங்க. நாளை கேஷுவலாக, சகஜமாக, பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டு கொண்டு போனீங்கன்னா நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை இழக்க வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளையும் தொழிலையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் சிந்திச்சு 1க்கு 2 முறை சரியாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு உணர்ச்சி வசப்படாமல் நட்பாக, அன்பாக, பாசமாக பேச பாருங்கள். அப்படி முடியலன்னா விட்டு கொடுத்துட்டு வெளியில் போயிடுங்க. ஒதுங்கி இருந்தீங்கன்னா நாள் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போதும் சரி, பணத்தை செலவு செய்யும் போதும் சரி, கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயமோ இழப்போ ஏற்படாமல் ரொம்பவும் கண்காணிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு என்ன பிரச்சனைகள், உஷ்ணம் காரணமாகவும் தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போத மனமகிழ்ச்சியோடு ஈடுபடுவீங்க. பெற்றோரோட அன்பு ஆதரவும் நிறையவே இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உடலில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையிற மாதிரி இருக்குது. பசங்களோட விருப்பங்களை நிறைவேற்ற முடிகிற நாளாக இருக்கும். அதனால் குடும்பத்தில் ரெட்டிப்பு சந்தோஷம் ஏற்படும். இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்க இந்த நாள் உகந்ததாக இருக்குது. சாதகமான பலன்கள், சுபகாரிய முயற்சிகளில் வெற்றிகள், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், அதே மாதிரி குடும்பத்தோட வெளியூரோ இல்லைனா பயணம் போகிறதுக்கு உண்டான அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. விருப்பமாக செய்கிற நாளாக தான் இருக்குது. உங்கள் திறமையும் கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான ஏற்றங்கள் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் சமநிலையில் இருக்குது. தொணக்கூட நிறைய அமைதியாக நடந்துக்கிற மாதிரியும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி தொணக்கூடவும் இருக்குது. இனிமையான தருணங்களும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான வரவு இருக்குது. பங்கு வர்த்தகம் மூலிமா ஒரு சிலருக்கு லாபமும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதுக்குன்னு ஆசை அதிகமாக பட்டு நிறைய முதலீடு செய்ய வேண்டாம். நிதானத்தோடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை முழுக்க சந்தோஷமாக ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு மீன ராசிக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு உண்டான பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பாக அமையும். இல்லைனா நிறைய பேர் ஷார்ட்ஸ் பார்க்குறதே இல்லை. ஷார்ட்ஸில் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக போட்டாலும் நிறைய பயனுள்ள விஷயங்களாக தான் வருது. அதை பார்க்குறது யாரும் கிடையாது. அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் மட்டுமே ஷார்ட்ஸ் வரும். உங்களுக்கு எல்லாமே பெரிய வீடியோவாக போடுறதுனால பலன் இல்லை. அதே மாதிரி சின்ன சின்ன வீடியோக்கள் தான் இனி நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதில் பலன் அடையட்டும். இது உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்பயும் தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.